வணக்கம் நண்பர்களே. இந்திய பங்கு சந்தை யூக வணிகம். இந்திய பங்கு சந்தை மூலதனத்தை திரட்டக்கூடிய ஒரு இடம், பெருநிறுவ வணிகர்களுக்கு மூலதனத்தை திரட்டக்கூடிய ஒரு இடம் என்பது எல்லாருக்கும் தெரியும். இது மீண்டு எழுமா? என்ன காரணம்? இரு காரணிகள் இதில் இருக்க. மீண்டு எழுமா என்ற கேள்வி எழுவதற்கான இரு காரணிகள் இருக்கிறது. ஒன்று, சைனாவுடைய பொருளாதார சந்தை கிட்டத்தட்ட அந்த கோவிட்டுக்கு அப்புறம், கொரோனா காலத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை காணவில்லை. இருப்பினும் அங்கிருக்க பொருளாதார எழுச்சியை காணக்கூடிய இடமாக கடந்த சில மாதங்கள் இருக்கிறது. இப்போது ஒரு புதிய ஒரு பொருளாதார குறியீடை இதை எட்டியிருக்கிறது. ஆனால் வளமான பொருளாதாரம் அங்கு ஏற்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. பங்கு சந்தை பொருளாதாரம் அங்கு ஏற்றம் கண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அமெரிக்க டாலருடைய வீழ்ச்சியை தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்தில் இப்போது ட்ரம்ப் போன்ற வணிகர்கள், பெருவணிகர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த ட்ரம்ப் போன்ற வணிகர்கள் வரும்பொழுது என்ன நிகழும்? இவர்கள் தொழில் வணிகங்களை டாலர் மதிப்பை கூட்டுவதில் பெரும் கவனம் செலுத்துவார்கள். இந்த டாலர் மதிப்பு கூடும்போது இவ்வளவு நாளும் டாலர் மதிப்பு குறைந்து விடும், டாலர் அமெரிக்கா ஒரு கடலில் தவிக்கிற நாடு என்ற ஒரு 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 இமேஜ், ஒரு செய்தி அடிபட்டு கொண்டிருந்தது. அந்த நினைப்பில் இந்திய பங்கு சந்தையில் அதிக முதலீடுகள், அந்நிய முதலீடுகள் வந்தன. இப்போது அந்நிய முதலீடுகள் பின்வாங்கினால் இந்த மதிப்பு குறியீடு மாறும். இது அடுத்த கட்டம். சரி, அதே நேரத்தில் இந்தியாவில் தொழில் தொடங்கினால், இந்தியாவில் சில பொருட்களை தயாரித்தால் தயாரிப்பு செலவு குறைவு என்று நினைக்கக்கூடிய நாடுகளில் ஒன்று அமெரிக்கா. அப்போ இந்தியாவில் சில பொருட்களை தயாரிக்கும் பொழுது இங்கிருந்து அவர்கள் அங்கு இறக்குமதி செய்து கொண்டால், இறக்குமதி வரி போன்ற குறைப்புகளில் ஈடுபட்டால் இந்த பொருளாதார குறியீடுகள், பங்கு சந்தை பொருளாதார குறியீடுகள் உயரும். ஆனால் இங்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய அமைப்பு, இங்கு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இருக்கக்கூடிய கொள்கை முடிவுகள், இங்கு இருப்பவர்கள் இருக்கக்கூடிய வரி விதிப்பு முறைகள், இது மிக மிக முக்கியம். இந்த வரி விதிப்பு முறைகளை அடிப்படையாக கொண்டே இந்த இந்திய கட்டமைப்புகள், உள்கட்டமைப்பு துறைகள், இவைகளை அடிப்படையாக கொண்டே ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார சந்தை வளர்ச்சி என்பது இருக்கும். அந்த வகையில் இந்திய பொருளாதார சந்தை வளர்ச்சி என்பது ஒரு மிகப்பெரிய குறியீடை எட்டும் என்று நினைக்கிறார்கள். இதற்கு இரு முனைகளிலும் அமெரிக்கா ஒரு புறம் வளர்ச்சி, சைனா ஒரு புறம் வளர்ச்சி, இந்த அடிப்படையில் நாமும் வளர்ச்சி அடைவோம் என்பது யூக வணிகர்களுடைய கணிப்பு. தொடர்ந்து பங்கு சந்தை கவனியுங்கள். ஆனால் எப்பொழுதுமே பங்கு சந்தை அபாயம்தான். இதையும் நினைவில் கொள்ளுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.